ஹாய் கைஸ், இப்போ நம்ம எதை போகிறோம் பார்க்க போகிறோம்னா மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் மகளிர் திட்டம் பார்க்க போகிறோம். இப்போ வந்து மகளிர் திட்டத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆயிரம் ரூபாய் ரெண்டு வருஷமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. சில பேருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் வருது, சில பேருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் வர்றதில்ல. அது வந்து பாதி பேருக்கு வந்துருச்சு, பாதி பேருக்கு வராது இருந்துச்சு இல்லையா? அது அது வந்து இப்போ அரசியல் கிட்ட வந்த காரணத்தினால இப்போ வந்து அந்த வராதவங்க அட்டை கூட இப்போ என்ன பண்ணுறாருன்னா, ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் எப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, அவங்களுக்கும் இப்போ நம்ம வந்து அவசர அவசரமாக வந்து கொடுத்தாகணும், அவங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி சொல்லிட்டு ஊரில் முன்ன வந்து வாங்கினாங்க பார்த்தீங்களா, அப்ளிகேஷன் வாங்கி அவங்களெல்லாம் டைப் பண்ணி பண்ண சொன்னாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் தீபாவளிக்குள்ளே அவங்க அட்டைக்கு அட்டைக்கு மாதம் மாதம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பணம் வர்ற மாதிரி இப்போ ஏற்பாடு பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக வந்துடும். இது வந்து துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பண்ணுறாரு. ஆக மொத்தம் இப்போது இன்னொரு அப்ளிகேஷன் ஒன்று கொடுத்துருக்காரு. என்னென்னா, இந்த ரேஷன் கார்டு புதிதாக பதிவு பண்ணுற ரேஷன் கார்டு இருக்கு இல்லையா, அதை ஆன்லைனில் பதிவு பண்ணிட்டு ரெண்டு மூணு வருஷமாக வந்து ரேஷன் கார்டே புது கார்டு தராது இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கும் இப்போ புதுசாக ரேஷன் கார்டு தராங்க. ரெண்டு மூணு வருஷமாக வெயிட் பண்ணிட்டு வராத கார்டு வந்து இப்போ வந்து நீங்கள் வர தராங்களாம். அது வந்து நீங்கள் எப்படி அப்ளிகேஷன் ப இது பண்ணணுன்னா வந்து உங்கள் மாவட்ட கலெக்டர் இருக்கிறாங்க இல்லையா, கலெக்டர் ஆஃபீஸை வாரத்தின் ஒரு நாள் திங்கட்கிழமை போயிட்டு நீங்கள் பெட்டிஷன் எழுதி போட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக இப்போ வந்து ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ண க பண்ணாத பண்ண ரேஷன் கார்டு வந்து கிடைக்காது இருந்துச்சு இல்லையா, அது இப்போ உடனே கிடைக்கிற மாதிரி ஆர்டர் போட்டாங்க. நீங்கள் போய் திருப்பணு போய் நீங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு எழுதி கொடுத்தீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரேஷன் கார்டு புதிதாக வந்துடும். புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் கன்ஃபார்ம் ரேஷன் கார்டு வந்துடும். நீங்கள் போய் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கும் தீபாவளி பரிசு கார்டு வந்து புது கார்டுக்கும் வந்து மாதம் தீபாவளிக்கு வந்து அஞ்சாயிரரூபா போடுறாங்களாம், அதுவும் வந்துடும். அப்புறம் மகளிருக்கான ஆயிரம் ஆயிரம் ரூபாய் திட்டத்துக்கு காசு வருது இல்லையா, அதுவும் அந்த கார்டோட லிங்க் போட்டு கொடுத்தீங்கன்னா அப்ளிகேஷனில் கண்டிப்பாக அதுக்கும் சேர்த்து மகளிர் காசு வந்துடும். இது மாதிரி திட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மெயினாக பண்ணுங்கள். இந்த இந்த மாதிரி தகவல் வந்து நிறையா விஷயம் பயனுள்ள தகவலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மாதம் மாதம் இது மாதிரி வந்து உங்களுக்கு நல்ல நல்ல திட்டங்கள் வந்து அறிமுகப்படுத்துவாங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சொ அவங்க சொல்கிறத நான் வந்து கன்ஃபார்மாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்துவேன். அதனால் இந்த சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகளிருக்கு வந்து இந்த காசு மாதம் மாதம் ஆயரூபா வந்து வர்றது வந்து மகளிருக்கு வந்து ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்குது.
ஏழை மக்களுக்கெல்லாம். அந்த ஆயரூபா வந்து பணக்காரங்களுக்கு வேணால் அது வந்து கேவலமாக தெரியலாம் அந்த ஆயரூபா. ஆனால் ஏழை மக்களுக்கு வந்து அந்த மகளிருக்கு வந்து ரொம்ப ஒரு உதவியாக இருக்குது அந்த ஆயரூபா. மாதம் மாதம் அந்த ஆயரூபா நம்ம மாதத்துக்கு தான் ஆயரூபா, அது வருஷத்துக்கு வந்து பன்னெண்டாயிரரூபா ஆகுது. யார் கொடுப்பாங்க சொல்லுங்கள்? இப்போ வந்து ஒரு நூறுரூபா கொடுப்பாங்களா நம்ம சொந்தக்காரங்க? கொடுப்பாங்க கடனாக, திருப்பி தாங்கன்னு கேட்பாங்க. ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. ஒரு வாட்டி கொடுத்த காசு வந்து நமக்கே யூஸ்ஃபுல் தான். மாதம் மாதம் ஆயிரம் ஆயிரரூபா தராங்க. இந்த திட்டம் உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச திட்டம் தான். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேருந்து இலவசம், மகளிர் பேருந்து விட்ருக்காங்க இல்லையா, அது ஆரம்பத்துலேருந்தே விட்ருக்காங்க. இப்போ நம்ம எங்கேனா ஒரு கடைக்கு போயிட்டு வரணும், இல்லை எங்கேனா ஊர் விட்டு ஊர் போயிட்டு வரோன்னா கூட எப்படியும் பஸ் ஃபேர் வந்து முப்பது ரூபாவாவது ஆகும். அது நீங்கள் டெய்லியும் கடையில் வேலைக்கு எங்கேனா வெளியில் போ வெளி ஊரை விட்டு ஊர் போய் வேலைக்கு போகிறவங்க டெய்லியும் பத்து பத்து ரூபா, பத்து சாயந்தரம் பத்து, காலையில் பத்து, இருபது ரூபா ஆகுது இல்லையா? அதுக்கெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தோன்னா அதே மாதத்துக்கு எவ்வளோ ஆகுதுங்க கணக்கு போடுங்க, அதே வருஷத்துக்கு எவ்வளோ ஆகுது கணக்கு போடுங்க. இது வந்து இதுவும் தனியாக ஒரு நமக்கு ஒரு இன்கம் இன்கம் மாதிரி தானே. இதெல்லாம் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும் மகளிர்கள். யார் இப்போது எந்த சொந்த அப்பா அம்மாக்கிட்டே ஒரு டெய்லியும் காசு கேட்டால் ஒரு மணி நினைப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை மகளிர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு ஃப்ரீ. எவ்வளோ கவர்மெண்ட்டுக்கு வந்து நஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல, மகளிருக்காக உதவணும்னு சொல்லிட்டு இந்த திட்டம் வந்து எனக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிது. அதே மாதிரி நான் சின்ன வயசு காலத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக கிளம்புவேன். வீட்டில் சாப்பாடு ஆகாது. காலையில் பட்டினியாகவே போயிட்டு ஸ்கூலு டைம் ஆயிடும்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன். அது என்னை மாதிரி நிறையா பேர் போவாங்க. போயிட்டு வந்து ஸ்கூல் போவாங்க. மதிய சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு சாயந்தரம் ஸ்கூலுக்கு வந்துடுவாங்க படிச்சுட்டு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் பட்டினியாக போகிறாங்கன்றது எப்படியோ தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்களுக்கும் வந்து காலை உணவு திட்டம் பொங்கலோ ஏதோ ஒன்று காலையில் சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாங்க ஸ்கூல்லேயே டைம் ஒதுக்கி காலையில் ம பசங்க சாப்பிட்டே ஆகணும்னு. அது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு திட்டம் தான் அது. ம எல்லோரும் வந்து அது கேவலப்படுத்துகிறாங்க. ஸ்டாலின் என்ன சோத்துக்கே இல்லாதவங்களா மக்களில் ஏன் இந்த மாதிரி பிச்சைக்காரத்தனமாக நீங்கள் பண்ணுறீங்க, ஏன் அவங்க வீட்டில் பெற்ற பிள்ளைங்களுக்கு சோறு போடுறதுக்கு கூட வக்கு இல்லையா அப்படி இப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து இருக்கப்பட்டவங்க சொல்லுவாங்கப்பா, இல்லாத நாம் தான் வந்து நம்ம அதை பயனை யூஸ் பண்ணோம். அவங்க கொடுக்குறவங்கள கூட இந்த இருக்கப்பட்டவங்க வந்து தடுத்துடுறாங்க இது மாதிரி குறை சொல்லி குறை சொல்லி. அதே மாதிரி இந்த மகளிர் பேருந்தும் அப்படி தான் இருக்கப்பட்டவன் என்னன்றான், ஏன்னா சீப்பாக கவர்மெண்ட் சொத்தை வந்து அழிக்கிறாங்க அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்கிறாங்க. இருக்கப்பட்ட இருக்கப்பட்டவங்களுக்கு என்னப்பா வலிக்குது, இல்லாதவங்களுக்கு தான்ப்பா அது யூஸு. இருக்கப்பட்டவங்க அதுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து சீப்பாக தான் தெரியும். அந்த மகளிர் பேருந்து சீப்பாக தான் தெரியும், அந்த ஆயிரம் ரூபாய் காசு சீப்பாக தான் தெரியும், இந்த காலை உணவு திட்டம் வந்து சீப்பாக தான் தெரியும். அது அது கூட வழி இல்லாத ஏழை மக்களாக நம்மளுக்கு தான் வந்து அதோட பயன் நமக்கு தான் தெரியும். சொல்லுங்கள், அவன் இருக்கப்பட்டவன் வந்து ஸ்டாலின் வந்து மக்களை வந்து பிச்சைக்காரத்தனமாக பார்க்குறாரு அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கப்பட்டவங்க சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம இல்லாதவங்களுக்கு தான் வந்து அதோட அருமை என்னன்னு தெரியும். நமக்கு வந்து ஒரு ரூபானாலும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்க போகிறோம். அவங்களாம் கோடி கோடியாக சம்பாதிக்கிறவங்களுக்குலாம் எப்படிங்க கஷ்டம் தெரியும்? நம்மள மாதிரி இல்லாதவங்களுக்கு தாங்க அந்த கஷ்டம் தெரியும். ஒரு இலவச பேருந்துக்கு போயிட்டு வரத்துக்கோ, இல்லை அந்த காலை உணவு திட்டம் பசங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகளிருக்கு ஆயிரம் ஆயிரம் காசு கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் பாவம் எவ்வளோ யூஸு. இப்போது நம்மளே ஒரு கூட பிறந்த அக்காவுக்கு ஒரு நாளைக்கு ஆயரூபா, ஒரு மாதத்துக்கு வேணால் ஒரு ஆயரூபா தரலாம். மாதம் மாதம் நம்மளால் தர முடியுமா? கூட பிறந்த அக்காவுக்கு கூட தர முடியாது நம்மளால். எவ்வளோ ஏன்னா நம்மளுடைய பொருளாதாரம் வந்து அவ்வளோ வீக்காக தான் இருக்குது. ஏழைக்கெல்லாம் நம்ம வந்து கோடி கோடியாக சம்பாதிக்கிறதில்ல. அதனால் நமக்கு தேவைக்கு மிச்சம்தான் நம்ம கூட பிறந்தவங்களுக்கு கொடுக்க முடியும். அப்படியெல்லாம் இருக்குது நம்ம வாழ்க்கை வரலாறு. ஆனால் அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு இது வரைக்கும் இத்தனை வருஷத்துலேயே வந்து எந்த ஒரு முதலமைச்சரும் மாதம் மாதம் ஆயரூபா திட்டம் வந்து கொடுத்ததே இல்லை, ஃப்ரீ பஸ் பண்ணதே இல்லை. இது மிகப்பெரிய ஒரு சாதனை. அப்புறம் வந்து அண்ணா கா காமராஜருக்கு அப்புறம் கா மதிய உணவு திட்டத்துக்கு அப்புறம் இவர் தான் வந்து காலை உணவு திட்டம்னு ஒன்று அறிவிச்சுக்கிறாரு. உண்மையிலேயே இப்போ குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது தான் இது. ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு விஷயந்தான். இப்போ வந்து புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தீங்க, அது வந்து கிடைக்கலன்னு ரொம்ப ரெண்டு வருஷமாக ஆன்லைன் பண்ணி பண்ணியும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா, அது உடனடியே கிடைக்கிறதுக்கு வந்து உங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போயிட்டு நீங்கள் திங்கக்கிழமை போயிட்டு பிட்டிஷன் எழுதி போடுங்க. கண்டிப்பாக அந்த மகளிர் வர உதவி வராதவங்களுக்கும் கண்டிப்பாக வந்துடும், ஒரே மாதத்துலேயே வந்துடும். அடுத்தது வந்து இந்த கார்டு மூணு வருஷமாக வந்து ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு வரலன்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து இந்த இப்போ இந்த ஒரு மாதத்துல இப்போ ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். Thanks.